Hello friends, welcome to shatinyvlog. சின்ன வயசுலலாம் சனிக்கிழமை வந்துருச்சுனாவே ஒரே கொண்டாட்டமாக இருக்கும். அடுத்த நாள் சண்டே நிம்மதியாக தூங்கலாம்டா, காலையில் எந்திரிச்சுன்னு சுட சுட இட்லி தோசை சாம்பார்னு கிடைக்குன்னு சொல்லிட்டு ஹாப்பியாக தூங்கிட்டு இருப்போம். ஆனால் இப்போ எல்லாம் ஐயோ சண்டே என்ன மண்டே என்ன கீதா நாம் தான் சட்டி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எழுந்திரிக்கிற மாதிரி ஆயிடுது. எழுந்திரிச்சு வந்துட்டு கிச்சனில் பார்க்கும்போது இவன் தாங்க நமக்கு ஒரு தைரியத்தை கொடுப்பான். யாருன்னா தயிர் அழகாக துவஞ்சிருக்கும். சரி சரி இவனை வச்சு பல வித்தைகளை மத்தியானம் செஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு இறக்கி வச்சுட்டு அடடா மூச்சு திணறி வந்திருக்கோம், கொஞ்சம் காற்று வெளிவிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜன்னலை திறக்க ஆரம்பிச்சிடும். இந்த ஜன்னலை திறந்தோடனேயுமே நமக்கு ஒரு புத்துணர்ச்சி வந்த மாதிரி இருக்கும். கூடையே வந்து எந்திரிச்சு அந்த தாகத்துக்கு தண்ணியை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் என்ன நம்மளுடைய உயிர் நாடி காஃபியை போட வேண்டியதாங்க.
கான.
உடனே உள்ள பால் இருக்கும் பாருங்க, அதை எடுக்கிற சந்தோஷமே தனியாக தான் இருக்கும். ஒருத்தரும் இல்லாத இடத்துல டீ காஃபி ஆத்துற மாதிரி தாங்க. சண்டே ஒருத்தரும் எழுந்திரிச்சிருக்க மாட்டாங்க. நாம் மட்டும் சத்தம் இல்லாமல் அடுப்பை பற்ற வச்சு காஃபியை போட்டு அந்த காஃபியை எடுத்துக்கிட்டு அப்படியே வெளியில் போகிற சுகமே தனி தான். இது யாரெல்லாம் அனுபவிச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. காஃபி எடுத்துக்கிட்டு அப்படியே வந்தோம்னு வச்சுங்களேன், இன்றைக்கி என்னடா தேதின்னு சொல்லிட்டு கேலண்டரை கிழிச்சிட்டு அடுத்து மெதுவாக அப்படியே கதவை திறந்தோம் அப்படின்னா நமக்கான ஒரு சொர்க்கம் வெளியில் காத்திருக்குடா, இது தெரியாமல் நம்ம தூங்கிட்டு இருந்திருக்கமேன்னு சொல்லி தோணும். உடனே வெளியில் போய் அந்த காத்தோட்டமான சூழலை ரசிச்சுட்டு கொஞ்ச நேரம் கிடைக்கிற அந்த ஃப்ரீ டைமை யூஸ் பண்ணிக்கிற நேரம் தாங்க சண்டே. இந்த சண்டே எத்தனை பேர் அனுபவிச்சிருக்கீங்கன்னு சொல்லுங்கள். அடடடடா சண்டே அனுபவிச்சுக்கிட்டே அப்படியே ஒரு கப் ஆஃப் காஃபியை குடிச்சிட்டு ஐயோ இவ்வளோ நேரம் இருந்ததெல்லாம் போதும்டா, நம்ம காலையில் டிஃபன் செய்யணும்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக இருக்கிறது பறக்கிறது எல்லாத்தையும் போட்டு சமைச்சு வச்சிட்டு இருக்கும்போது அம்மா இன்றைக்கும் தோசையா அப்படின்னு என் பையன் வந்து கேட்கும்போது மத்தியானம் இன்னும் கலர்ஃபுல்லாக செஞ்சு தரேன்டான்னு அவனையும் ஏமாற்றிட்டு போகிறது தாங்க இந்த சண்டே. இந்த மாதிரி சண்டேவை எத்தனை பேர் அனுபவிச்சிருக்கீங்கன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்னொரு சூப்பரான vlogல தான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.